வரும் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பெண்கள் மத்திய பிஜேபி அரசு தமிழகத்துக்கு ஏற்படுத்தும் துரோகங்கள் குறித்து திண்ணை பிரச்சாரம் மட்டுமில்லாமல் தனிநபர் பிரச்சாரத்திலும் ஈடுபட வேண்டும் என தூத்துக்குடியில் நடைபெற்ற திமுக மகளிர் அணி ஆலோசனைக் கூட்டத்தில் கனிமொழி கருணாநிதி எம்பி வேண்டுகோள் விடுத்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தர் சேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு வரும் பாராளுமன்ற தேர்தலில் மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பது குறித்து பேசினர். அப்போது அரசின் மகளிருக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்ட கனிமொழி கருணாநிதி எம்பி மேலும் பேசுகையில், மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி வந்தால் தமிழக அரசு மகளிருக்காக வழங்கப்படும் மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்த நிதி நெருக்கடி உருவாகும் சூழலை ஏற்படுத்தி விடுவார்கள் என்பதால் திமுக மகளிர் அணி திண்ணை பிரச்சாரம் மட்டுமில்லாமல் தனிநபர் பிரச்சாரத்திலும் ஈடுபட வேண்டும். தங்களது உறவினர்களுடன் பேசும்பொழுது அரசியல் பேசுங்கள் என மகளிரிடம் வேண்டுகோள் விடுத்த கனிமொழி, இந்த நாட்டின் கைகளை உயர்த்துவது பெண்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கின்றது. எனவே அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்க்கை தரம் மற்றும் பிள்ளைகளின் எதிர்காலம் உயரும் என பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி பேசினார். இதனைத் தொடர்ந்து மகளிருக்கு கனிமொழி கருணாநிதி எம்பி சேலை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில பேச்சாளர்கள் சரவெடி சரத்பாலா, இருதயராஜ், சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட திமுக மகளிர் அணி அமைப்பாளர் கவிதா தேவி, மாவட்ட மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளர் ராமலட்சுமி, மாநகர திமுக மகளிர் அணி தொண்டர் அணி அமைப்பாளர் ஜெயசீலி, முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், திமுக பகுதி செயலாளர் ராமகிருஷ்ணன், நிர்மல், வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், சண்முகபுரம் இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா உள்ளிட்ட திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
மகளிர் உரிமை தொகை கொடுக்கக்கூடிய மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா காசே கொடுக்கலன்னா நம்ம எப்படி மகளிர் உரிமை தொகை கொடுக்க முடியும்? கஷ்டம். இருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருவதற்கு, புதிய திட்டங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் வருது இல்லையா? வரும் பொழுது பாஜக இருந்து வந்து ஓட்டு மட்டும் கேட்பாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் என்ன செய்ய வேண்டும்? எங்களோட காசு எங்கன்னு கேளுங்க. எல்லா காசையும் தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டீங்களா, திருப்பி என்ன கொடுத்தீங்க? வெள்ளம் பாதிக்க பாதிக்கப்பட்டு நாங்கள் அல்லாடி கொண்டிருந்தோம், எதை திருப்பி கொடுத்தீங்க? அம்மையார் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் வந்தாங்க, அவங்க எதுக்கு கவலைப்பட்டாங்க? உண்டி எல்லாம் காசு போடக்கூடாதுன்னு சுத்தி இருக்கவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஏன்னா அது அறநிலையத்துறைக்கு போயிருமா அந்த காசு. ஐயனுக்கு சம்பளம் போதலைங்கிறாங்க. கோயிலை சுத்தி எல்லா இடமும் சகதியும் தண்ணியுமாக இருக்கக்கூடிய இடத்துல கோயிலை சுத்தி சகதி இருக்கிறது என்று சண்டை போடுகிறார்கள். இதை பத்தி மட்டும்தான் கவலை. மக்களை பற்றி, தமிழர்களை பற்றி, இருக்கக்கூடிய சகோதரிகளை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அதனால் வரக்கூடிய தேர்தலிலே எல்லா இடத்திலையும் போய் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தான். நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அந்த தளபதி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், திண்ணை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று. நீங்க மனசை வைத்துக் கொள்ள வேண்டியது அந்த பிரச்சாரம் திண்ணை பிரச்சாரம் என்றாலும் எங்க போனாலும் ஒரு கல்யாணத்துக்கு போனா நாலு பேர் உட்கார்ந்துருந்தா சொல்லுங்க, ஒன்றிய அரசாங்கம் என்னென்ன வகையிலே தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்துன்னு சொல்லுங்க. நம்முடைய பிள்ளைங்களை மெடிக்கல் காலேஜ்ல போய் படிக்க விடாமல் செய்யக்கூடிய ஒரு சதியை அவர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த ஆட்சி மறுபடியும் வந்தால் எந்த கல்லூரியிலும் போய் நம்ம பிள்ளைங்க படிக்க முடியாது. ஏன்னா எல்லா கல்லூரிக்கும் புதிய கல்விக் கொள்கையின் வழியாக என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நுழைவுத் தேர்வு கொண்டு வராங்க. நம்ம பிள்ளைங்க படிக்கணும்னா அந்த ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி அழுத்தி எந்த இடமா இருந்தாலும், ஒரு கடைக்கு போனா ரெண்டு பேரை பார்த்தா, பஸ்ல போனீங்கன்னா எங்க போனாலும் உங்கள் சகோதரர்களை சந்தித்தால், கோயிலுக்கு போனா, சர்ச்சுக்கு போனா, மசூதிக்கு போனா, எங்க மக்களை சந்திக்கிறீர்களோ உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் பேசிட்டு இருக்கும்போது அரசியல் பேசுங்க. டிவி டிராமாலாம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் அதை பத்தி யோசிக்கலாம், சரியா? இப்பொழுது நம்ம வாழ்க்கையை பத்தி, நம்ம பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை பத்தி சிந்திக்க வேண்டிய நிலையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அது அங்க ஒரு குழந்தை நிக்குது, அந்த பிள்ளை படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போகணும், சமூகத்திலே தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பது சொல்வது திராவிட இயக்கம். உங்க பிள்ளைங்க எல்லாம் எதுக்கு படிக்கணும்? உங்க பிள்ளைங்க எல்லாம் எதுக்கு நல்ல வேலைக்கு போகணும்? உங்க பிள்ளைங்களுக்கு எதுக்கு இட ஒதுக்கீடு, எதுக்கு கல்லூரி என்று கேட்கக்கூடிய அந்த கேள்விகளை மையமாக வைத்துக் கொண்டு இன்று ஒரு மத அரசியலை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் பாஜக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக மட்டும் இல்லை, தொடர்ந்து அவர்களோடு எதை சொன்னாலும் சிஏஏ கொண்டு வந்தா, விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்தா, தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்தா, எதை கொண்டு வந்தாலும் தலையாட்டி கொண்டு அமைதியாக இருந்தது அதிமுக. இன்னைக்கு திடீர்னு ஒத்து வரல, பிரிச்சுக்கிட்டு நிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரம் மறுபடியும் ஒட்டிக் கொள்வார்கள் என்று தெரியாது. அதனால ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அந்த ஆபத்தை நாம் புரிந்து கொண்டு ஒவ்வொரு வீடாக ஒவ்வொருவரையும் சந்திக்கும் பொழுது எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதனால திண்ணை பிரச்சாரம் மட்டும் இல்லை, தனிநபர் பிரச்சாரம் என்று எடுத்துக்கொண்டு தொடர்ந்து நம்முடைய சாதனைகளை, நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய சாதனைகளை, அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய ஆபத்து, மத சண்டை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? யாராவது நிம்மதியா இருக்க முடியுமா? அங்க பல மாநிலங்கள்ல இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. அதனால மக்களுக்கு இடையே, மனிதர்களுக்கு இடையே ஒற்றுமை இருக்க வேண்டும். அவங்க பிரித்து அரசியலுக்காக சண்டை மூட்டிக் கொண்டிருந்தால் நமக்கும் பாதுகாப்பு இல்லை, நம்ம பிள்ளைங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, பிள்ளைங்களுக்கு எதிர்காலமே இல்லை என்பதை நாம் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அதை செய்வது, செய்ய முடிந்தது பெண்கள் மட்டும்தான் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த தேர்தலிலே பணியாற்ற வேண்டும். வரக்கூடிய தேர்தல் என்பது ஒரு சாதாரண அரசியல் மாற்றத்திற்கான தேர்தல் இல்லை, நம்முடைய எதிர்காலத்தை இந்த நாட்டை காக்கக்கூடிய ஒரு வழிமுறையை உருவாக்கக்கூடிய தேர்தல் களம். மத்தியிலே ஒன்றிய அரசை மாற்ற வேண்டும். தமிழ்நாட்டுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய, எல்லா மாநிலங்களுக்கும் உரிமைகளை தரக்கூடிய, அங்கீகாரம் தரக்கூடிய ஒரு ஆட்சி மத்தியிலே ஒன்றிய அரசாக உருவாக வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும். இந்த நாட்டுடைய தலையெழுத்தை மாற்றுவது உங்கள் கைகளிலே இருக்கிறது என்பதை உணர்ந்து அத்தனை பேரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து பணியாற்றுவோம். சகோதரர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.